இந்தியாவின் மூன்றாவது முறையாக பிரதமராகும் மோடி, அமெரிக்க பாகிஸ்தான் பார்வை என்ன? இந்தியாவில் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராவது பற்றி பாகிஸ்தானிடமிருந்து அவ்வளவு உற்சாகமான கருத்துக்கள் வெளியாகவில்லை. நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளார். இந்த தேர்தல் முடிவுகள் காரணமாக பாகிஸ்தான் இந்தியா உறவுகளின் எதிர்கால திசை எப்படி இருக்கும், அதன் சாத்தியமான விளைவுகள் ஆகியவை குறித்தே பாகிஸ்தானில் உள்ள அரசியல் ஆய்வாளர்கள் மிகவும் ஆர்வமாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எல்லை தாண்டிய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பாகிஸ்தானியர்கள் பொதுவாக ஆர்வமாக இருப்பதில்லை. அவர்களை பொறுத்தவரை மோடி பொது தேர்தலில் வெற்றி பெற்றார் என்பது தலைப்புச் செய்தியை தவிர வேறு எதுவும் இல்லை. வழக்கமான அக்கறையின்மை மற்றும் இந்திய அரசியலை பற்றிய புரிதலின்மை தவிர இந்த ஆர்வமின்மைக்கு மற்றொரு காரணம் நாட்டில் நிலவும் அரசியல், பொருளாதார மற்றும் பாதுகாப்பு நெருக்கடி. மக்கள் தங்கள் உள்நாட்டு பிரச்சனைகளில் உழன்று கொண்டிருக்கும் நிலையில் இந்திய தேர்தல் பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆயினும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மோடி இந்திய முஸ்லிம்களை குறிவைத்தார் என்று கூறப்படுவதை அடுத்து அவர்களின் நல்வாழ்வு குறித்து கவலை பாகிஸ்தானியர்களிடையே காணப்படுகின்றது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருவது இந்திய முஸ்லிம்களுக்கு நல்ல செய்தி அல்ல என்பது இங்கு நிலவும் கருத்து. அடுத்து வரும் பாஜக அரசு அவர்களை எப்படி நடத்தும், இங்குள்ள மக்கள் அதை ஆர்வத்துடன் பார்ப்பார்கள். இந்திய பிரதமர் தனது தேர்தல் பேரணிகளின் போது பாகிஸ்தானை இழிவுபடுத்தி பேசியது பாகிஸ்தான் மக்களுக்கு பிடிக்கவில்லை. அவரது தலைமையில் இந்தியா பாகிஸ்தான் உறவு மேம்படும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இல்லை. ஆயினும் கூட மோடி ஆட்சியில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை, குறிப்பாக உட்கட்டமைப்பு மற்றும் ரியல் எஸ்டேட் துறைகளில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சியை சில சமூக ஊடக பயனர்கள் பாராட்டுகின்றார்கள். நரேந்திர மோடியின் ஆட்சியின் கீழ் இந்தியா பாகிஸ்தான் உறவு மேம்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இரு நாடுகளுக்கும் கடினமான அணுகுமுறையை எடுத்துள்ளன. குறிப்பாக இந்தியாவின் அணுகுமுறை வளைந்து கொடுப்பதாக இல்லை. இந்த சூழ்நிலையில் பாஜக அரசின் பாகிஸ்தானுக்கு எதிரான தோரணை தொடரும் என்று இஸ்லாமாபாத் கருதுகின்றது. பாகிஸ்தான் மிகவும் ஆவேசமான மற்றும் அதிக தன்னம்பிக்கை கொண்ட இந்தியாவை சமாளிக்க வேண்டும். மேலும் காஷ்மீர் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் மீதான பதற்றங்கள் அதிகரிக்கக்கூடும் என்று டாக்டர் அப்பாஸ் மேலும் தெரிவித்தார். இந்த கட்டத்தில் பாகிஸ்தானுடனான உறவை இயல்பாக்குவதில் பொருளாதார அல்லது அரசியல் பலன் எதுவும் இல்லை என்று இந்தியாவின் அரசியல் மற்றும் செயல் உத்தி வட்டாரங்களிடையே ஒருமித்த கருத்து இருப்பதாக தெரிகின்றது. இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வீடு புகுந்து தாக்குவோம் என பலமுறை மிரட்டல் விடுத்தார். இது தேர்தல் பரப்புரையின் போது பாஜக தலைவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்திய கொள்கை. அதனால் பகைமை போக்கு தொடரும். பாகிஸ்தானை தனிமைப்படுத்தும் கொள்கைகளை இந்தியா தொடர்ந்து முன்வைக்கும். பலூச் கிளர்ச்சியாளர்கள் மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிரான போராளி குழுக்களுக்கு இந்தியா தொடர்ந்து மறைமுகமாக ஆதரவளிக்கும் என்று குர்ரம் அப்பாஸ் கருதுகின்றார். பாகிஸ்தானில் மற்றுமொரு கவலை தனது மண்ணில் தன் குடிமக்கள் இந்திய கையாட்களால் கொல்லப்படுவதாகும். பாகிஸ்தானை தாக்குவது பாஜகவுக்கு உதவிக்கரமாக இருக்கும் வரை அரசியல் ரீதியாக எந்த ஒரு இயல்பு நிலையையும் எதிர்பார்ப்பது சிந்தனையில் மட்டுமே சாத்தியம். இருப்பினும் எல்லையில் படைக்குறைப்பு யோசனை, தூதாண்மை முயற்சிகள் மற்றும் பரஸ்பர நண்பர்கள் மூலம் நேர்மறையான தகவல் தொடர்பு ஆகியவற்றுக்கு பாகிஸ்தான் தயாராக இருக்கும் என்று டாக்டர் அப்பாஸ் மேலும் கூறினார். இந்தியாவுடன் வர்த்தகத்தை திறப்பது குறித்தும் பாகிஸ்தான் கோடிட்டு காட்டியுள்ளது. இருப்பினும் அவ்வாறு நடப்பது சந்தேகமே என்று டாக்டர் குர்ரம் அப்பாஸ் கூறுகின்றார். வர்த்தக தொடர்பாக இஸ்லாமாபாத் காத்திருந்து செயல்படும் கொள்கையை கடைபிடிக்கும். வர்த்தகத்தை மீண்டும் தொடங்குவது மறுபக்கத்திலிருந்து வரும் சமிஞ்சையை பொறுத்தது. நேர்மறையான அறிகுறி இருந்தால் பாகிஸ்தான் உடனடியாக செயல்படும். நிலைமையை இயல்பாக்குவது நடக்க இயலாத ஒன்றாகவே தோன்றுகின்றது. நரேந்திர மோடி மற்றும் பாஜகவின் பாகிஸ்தான் எதிர்ப்பு பேச்சு இந்திய வாக்காளர்களை ஈர்க்கின்றது. அவர்கள் அதை தொடர்ந்தும் பறைசாற்றி வருகின்றார்கள். பல ஆண்டுகளாக அதை தந்திரமாக பயன்படுத்தி மக்கள் ஆதரவை பெறுகின்றனர் என்று இஸ்லாமாபாத்தை தளமாக கொண்ட வெளியுறவு கொள்கை சிந்தனை குழுவின் இந்தியா குறித்த ஆய்வாளரான மரியம் மஸ்தூர் கருதுகின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புல்வாமா தாக்குதலை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு எதிரான உணர்வை தூண்டி மோடி தனது ஆதரவாளர்களை திரட்டினார் என்று மரியம் கூறுகின்றார். பல ஆண்டுகளாக இந்திய வாக்காளர்களிடையே பாகிஸ்தானுக்கு எதிரான உணர்ச்சியை மோடி தூண்டிவிட்டுள்ளார். இந்த பின்னணியில் இந்தியாவில் உள்ள எந்த அரசியல் அமைப்பும் இஸ்லாமாபாத்துடன் இயல்பு நிலையை பற்றி பேச துணியும் என்று நான் கருதவில்லை. இதற்கு நேர்மாறாக சமீபத்திய ஆண்டுகளில் பாகிஸ்தான் அரசியலில் இந்தியா ஒரு விஷயமாக இருக்கவில்லை என்று மரியம் கூறுகின்றார். இருப்பினும் இப்போது சிறிதளவு நம்பிக்கை இருப்பதாக டாக்டர் குர்ரம் அப்பாஸ் வாதாடுகின்றார். பிரதமர் மோடியின் கடைசி பதவிக்காலம் இதுவாக இருக்கலாம். எனவே அவர் தனக்கென ஒரு மரபை உருவாக்க முயற்சிப்பார் என்று பலர் நம்புகின்றார்கள். அவர் தனக்காக எந்த வகையான மரபை உருவாக்க விரும்புகின்றார் என்பதை பொறுத்து பல விஷயங்கள் இருக்கும். அது சமாதானத்தை ஏற்படுத்துபவர் என்ற நேர்மறையான மரபா அல்லது பிரித்தாளும் எதிர்மறையான மரபா? அமெரிக்காவின் இந்திய தேர்தல் முடிவுகளை அமெரிக்கா எப்படி பார்க்கின்றது? அமெரிக்காவின் டெலவர் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச ஆய்வுகள் பிரிவின் நிபுணர் பேராசிரியர் முக்தாதர் கூற்றுப்படி அமெரிக்க அரசாங்கம் இந்தியா தொடர்பாக தெளிவான கொள்கைகளை கொண்டுள்ளது. இந்தியாவுடனான உறவை மிகவும் முக்கியமானதாக கருதுகின்றது. குறிப்பாக சீனாவை கையாள்வதில் இந்தியாவின் பங்கு முக்கியம் என்று அமெரிக்கா எண்ணுகின்றது. இருப்பினும் துளசி கபாட் போன்ற சில பழமைவாத தலைவர்களை தவிர அமெரிக்க அரசியல்வாதிகள் பலருக்கு மோடியை பிடிக்கவில்லை. அதே நேரம் பல அமெரிக்க தலைவர்கள் இந்தியாவுடனான உறவு குறித்து இந்த நூற்றாண்டின் மிக முக்கியமான உறவு என்று கூறியுள்ளனர். சீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இந்தியா முற்றிலுமாக அமெரிக்கா பக்கம் நின்றால் சர்வதேச அளவில் மேற்கத்திய நாடுகள் மற்றும் அமெரிக்காவின் ஆதிக்கம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் முழுவதும் நீடிக்கும். ஆனால் இந்தியா அமெரிக்காவுக்கு எதிராக மாறி சீனா மற்றும் ரஷ்யாவுடன் கைகோர்த்தால் மேற்கத்திய ஆதிக்கம் இந்த நூற்றாண்டுடன் முடிவுக்கு வரும். அதனால் அமெரிக்காவுக்கு இந்தியா மிகவும் முக்கியம். தற்போது மோடியை சமாளிப்பது வெளிநாடுகளுக்கு மிகவும் கடினமாகிவிட்டது. ஏனென்றால் சமீப காலமாக இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள் மிகவும் தீவிரமாகிவிட்டது. எடுத்துக்காட்டாக வெளிநாட்டில் நடந்த பல்வேறு சம்பவங்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. மோடி கடந்த ஜூலை மாதம் அமெரிக்காவுக்கு சென்ற சமயத்தில் சர்வதேச அளவில் அவரது மதிப்பு உயர்ந்தது. ஆனால் அதற்கு பிறகு அமெரிக்காவிலும் கனடாவிலும் காலிஸ்தானியர்கள் கொல்லப்பட்டதை அடுத்து இந்தியாவுக்கும் மோடி அரசாங்கத்துக்கும் அந்தஸ்து பாதிக்கப்பட்டு மேற்கத்திய நாடுகளால் அதிகம் விமர்சிக்கப்படுகின்றது. இந்தியாவின் வெளிநாட்டு உறவுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அதனால் சர்வதேச அளவில் இந்தியாவின் நிலை பலவீனமாகியதாக கருதப்படுகின்றது. மறுபுறம் வெளியுறவு கொள்கை குறித்து ராகுல் காந்தி, சசி தரூர் போன்ற தலைவர்களின் குரல் ஓங்கி ஒலிக்கும். இந்திய தேர்தல் முடிவுகள் குறித்து அமெரிக்க ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டு வருகின்றது. இம்முறை மோடி வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் இனிவரும் காலங்களில் அவர் தன்மையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பது அமெரிக்க ஊடகங்களின் கருத்து.